Hi, how to make murungaipodi உருளை வறுவல் in G R Taste and Travels. இந்த முருங்கைக்கீரை பொடி ஒரு டைமில் ரொம்ப பீக்கில் போச்சுங்க. அந்த டைமில் நான் இந்த முருங்கை பொடியை எனக்கேற்ற மாதிரி ஸ்டைலில் மாற்றி ட்ரை பண்ணேன். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க அது எப்படின்னு பார்ப்போம். ஆக்சுவலி இதுக்கு ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு தேங்காய் பத்தை, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, கால் ஸ்பூன் பாசிப்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்கீரை ட்ரை பண்ணது. இந்த முருங்கைக்கீரையை ஒரு கட்டு வாங்கினீங்கன்னா நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலம்பிட்டு அதை நிழல் உணத்தலாக உணர்த்திட்டு அதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. எப்போ வேணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. இது வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை ரெடி பண்ணிக்கோங்க, போதும். மொத்தமாக பண்ணி வச்சா அதோட டேஸ்ட்டு நாளாக ஆக குறைஞ்சிடுது. அதுக்காக தான் சொல்கிறேன். நம்ம யூஸ் பண்ணுறதை ஃப்ரெஷ்ஷாக பண்ணி யூஸ் பண்ணலாம், அவ்வளோதாங்க. இந்த மிளகா வந்து எங்கள் காரம் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு காரமோ இல்லைனா மிளகா காரமோ நீங்கள் கூட்டிக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் தேங்காவை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் அதோட ஹைலைட் அண்ட் சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு. இதை ரெடி பண்ணி வச்சுன்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பொருள் எல்லாத்தையும் தேங்காவையும் முருங்கைக்கீரையும் தவிர மீதி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துடுங்க. இது கொஞ்சம் வாசனை வந்து நிறம் மாதிரி வரும்பொழுது அதில் தேங்காவை போடுங்க. அதையும் கொஞ்சம் நேரம் சால்ட்டே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதில் அந்த முருங்கை போ பொடி இருக்குது பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை ட்ரை பண்ணி வச்சுருக்கீங்களா, அதை போடுங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்துடுங்க. வறுத்துட்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடி போட்டு பண்ணுற உருளைக்கிழங்குக்கு நீங்கள் குக்கரில் உருளைக்கிழங்கை வேக வைக்காதீங்க, அது ஒரு மாதிரி குழஞ்சி மாவு மாதிரி ஆகிடுது. நீங்கள் உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி அடுப்பில் வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரில் இந்த உருளைக்கிழங்கை போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதில் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அதை எடுத்து வடிகட்டி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சதுக்கப்புறம் வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், பெருங்காயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு நல்லா ரெண்டு மூணு பரட்டு பரட்டிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு அதையும் நல்லா பரட்டிட்டு மூடி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்குல முருங்கைக்கீரை பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா பரட்டிட்டு மூடி மூடி வச்சு ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுங்க, போதும். நல்ல டேஸ்டியான உருளைக்கிழங்கு முருங்கை பொடி வறுவல் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.